வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையாடல். நாம் எதிர்பாராதவை, நாம் நடக்க வேண்டும் என்று நம்பியிருந்தவை, நாம் விரும்பாதவை, நமது ஆசைகளுக்கு எதிரானவை நடந்துவிடும்போது நமது அறியாமை காரணமாக அவற்றை அவப்பேறு என்று எண்ணி புலம்புகின்றோம். இப்படி நடந்துடுத்தே நமக்கு அப்படின்ற புலம்பல் செய்கிறோம் இல்லைங்களா? ஆனால் நாம் சிறிது ஞான முதிர்ச்சி அடைந்து அதே நிகழ்ச்சிகளில் ஆழ்ந்த பின் விளைவுகளை கவனித்தோமானால் அவை நம்மை துரிதமாக இறைவனிடம், நமது தெய்வ காதலனிடம் வழி நடத்தி செல்வதை காண்போம். அதாவது இதுக்கு அர்த்தம் என்னன்னா, முதல் எடுத்தோடனே புலம்புதல். சிலவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த புலம்பிக்கிட்டே இருக்கிறது அது கூடவே கூடாது. எப்பவுமே புலம்புவதனால் எனர்ஜி வீணாகும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நமக்கு ஏதோ ஒன்று நடந்துடுது, அதை பற்றி நாம் திட்டிக்கிட்டே புலம்பிகிட்ருப்போம். இப்படி நடந்துடுத்துன்ட்டு ஏதோ ஒரு வார்த்தைகள் திட்டுவோம். அந்த மாதிரி திட்டாமல் நம்ம யோசிக்கணுமா? நம்ம யோசித்தா இறைவனிடம் நாம் மிகுந்த நம்மளோட நெருக்கம் கூடி வரும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதே சமயம் எளிதான இனிமையான சந்தர்ப்பங்கள் நம்மை வழியில் தாமதம் செய்ய உதவியாய் இருக்கின்றன. நாம் வழியில் நின்று அங்கு கிடைக்கும் சிற்றின்பங்களாகிய பூக்களை பறிக்கிறோம். நம்முடைய பலவீனத்தினாலோ நம்முடைய நேர்மை குறைவினாலோ நம்மால் அவற்றை உறுதியோடு விலக்கிவிட்டு வேகமாக முன்னேற முடிவதில்லை. அவற்றிற்கு அடிப்பணிந்து விடாமல் வெற்றியையும் அது கொண்டு வரும் சிறிய இன்பங்களையும் உறுதியுடன் சந்திக்க வேண்டுமானால் நீ அதிக பலம் வாய்ந்தவனாக இருக்க வேண்டும். யோக பாதையில நெடுதூரம் சென்றிருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அதை செய்யக்கூடியவர்கள் பலவான்கள். வெற்றியை தேடி ஓட மாட்டார்கள்.
அவர்களாக அதை நாடுவதில்லை. அது வரும்போது விருப்பு வெறுப்பின்றி ஏற்றுக்கொள்வார்கள் என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. ஏனென்றால் துன்பமும் துரதிருஷ்டமும் கொடுக்கும் சவுக்கடிகளின் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அவற்றை சரியாக கணித்தறிவார்கள். ஆனால் முடிவாக உண்மையான மனப்பான்மையை நாம் நமது இலக்கை நெருங்கிவிட்டோம் என்பதற்கு நிரூபணம் அடையாளம் என்னவென்றால் வெற்றி, தோல்வி, அதிர்ஷ்டம், துரதிருஷ்டம், சுகம், துக்கம் எல்லாவற்றையும் ஒரே மாதிரியான அமைதியான மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் ஆற்றலை தரும் பூரணமான சமநிலையை சமதை. ஏனென்றால் இவையெல்லாம் நம் ஐயன் நம்மீதுள்ள எல்லையற்ற அக்கறையினால் நம்மீது பொழியும் அற்புத கொடைகள் ஆகும். நீ இருக்கிறபடியே உன்னை கொடுத்து விடு. உன்னிடம் உள்ளது எதுவோ அதை அப்படியே கொடுத்து விடு. அப்பொழுது உன்னுடைய கொடை பூரணமான கொடையாக இருக்கும். ஆன்மீக நோக்கில் அது பூரணமானதாக இருக்கும். இது உன்னிடம் எவ்வளவு செல்வம் இருக்கிறது, உனது இயல்பில் எத்தனை திறமைகள் இருக்கின்றன என்பதை பொறுத்ததன்று. அது உனது கொடை எவ்வளவு பூரணமானது என்பதையே, அதாவது உன்னிடம் உள்ளதை மகிழ்ச்சியின்றி கொடுத்து விட்டாயா என்பதையே பொறுத்தது. இந்திய நாட்டு கதைகள் அடங்கிய ஒரு புத்தகத்தில் இப்படி ஒரு கதை படித்தது எனக்கு நினைவுக்கு வருகிறது என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. மிக வயதான மிகவும் ஏழையான ஒரு கிழவி ஒரு சிறு குடிசையில் வசித்து வந்தாளாம். அவளிடம் பொருள் எதுவும் ஒன்றுமே இல்லை, பரம ஏழை. ஒரு நாள் யாரோ அவளுக்கு பழம் மாம்பழம் கொடுத்துருக்காங்க. அதில் பாதியை சாப்பிட்டு விட்டு பாதியை மறுநாளுக்கென்று வைத்திருந்தாள் அந்த கிழவி. மாம்பழம் அவளுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய பொருளா? மிக அபூர்வமாக கிடைத்ததாயிற்றே. அன்றிரவு யாரோ ஒருவன் வந்து ஆடிக்கொண்டிருந்த குடிசை கதவை தட்டி தங்க இடம் கேட்டிருக்காராம். உள்ளே வந்ததும் தமக்கு மிகவும் பசியாக இருப்பதாக அந்த வந்த உள்ள நுழைந்த நபர் சொல்கிறாங்க. அவள் அவரை பார்த்து, ஐயா, குளிர்காய என்னிடம் கணப்பு இல்லை, போர்த்தி கொள்ள போர்வையும் இல்லை, சாப்பிடுவதற்கும் ஒன்றுமில்லை, பாதி மாம்பழம் இருக்கு, பாதியை நான் சாப்பிட்டு விட்டேன், அது வேண்டுமானால் உங்களுக்கு தருகிறேன், சாப்பிட்றீங்களான்ட்டு கேட்குறாங்க. வந்தவர் வேறு யாரும் அல்ல, சிவபெருமான். அந்த கணமே அவள் வானுலக மாட்சியால் நிரம்ப பெற்றாள். ஏனென்றால் அவள் தன்னையும் தன் உடைமை முழுவதையும் பூரணமான கொடையாக கொடுத்து விட்டாள். இந்த கதையை படித்த போது என்ன அற்புதமான கதை என்று நினைத்தேன். ஆம், பூரணமான கொடை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இது தெளிவாக விளக்குகின்றது. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க.
பணக்காரர்கள் அல்லது ஓரளவு வசதி படைத்து நிறைய வைத்து அனுபவிக்கிறவர்களுக்கு தங்களிடம் தேவைக்கு அதிகமாக இருப்பதை இறைவனுக்கு கொடுக்கிறார்கள். பொதுவாக இப்படித்தான் ஒருவனிடம் தேவைக்கு அதிகமாக கொஞ்சம் பணம் இருக்கு, தேவைக்கு அதிகமாக சில பொருட்கள் இருக்கின்றன, ஆகவே அதை மிக தாராளமாக இறைவனுக்கு கொடுக்கிறான். ஒன்றுமே கொடுக்காமல் இருப்பதை விட அது நல்லது தான். ஆனால் தேவைக்கு அதிகமான அவர்களிடம் இருக்கும் அந்த கொஞ்ச பணம் லட்சக்கணக்கான ரூபாய்களாக இருந்தபோது அந்த நபர் கொடுக்கும் கொடை அந்த அரை மாம்பழ கொடையை விட குறைந்த பூரணம் உடையதே என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. ஏனெனில் கொடை அதன் அளவையோ நன்மையையோ கொண்டு மதிப்பிடப்படுவதில்லை. அது எவ்வளவு நேர்மையானது முழுமையானது என்பதை கொண்டே மதிப்பிடப்படுகிறது என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வசதி படைத்தவர்கள் இறைவனுக்கு செய்யும் சேவையை காட்டிலும் அந்த வயதான கிழவி தன்னிடம் தஞ்சம் என்று வந்தவருக்கு அவன் பசின்னு கேட்கும் பொழுது எதுவுமே இல்லை, என்கிட்ட பொத்திக்க போர்வை இல்லை, கம்பளம்லாம் எதுவுமே இல்லை, தரையில் விரித்து படுக்கக்கூட எதுவுமே கிடையாது. உண்ண உணவு நான் ஒரு மாம்பழத்தில் பாதி சாப்பிட்டேன், பாதி எடுத்து வச்சுருக்கேன், அது தருகிறேன், நீங்கள் சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு மனம் வேண்டும் என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. தன்னலமாக ஐயோ நாளைக்கு நமக்கு பசிச்சா அந்த மாம்பழம் தேவைப்படும், இவனுக்கு எதுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தன்னலமாக சுயநலமாக வச்சிருக்கிறது கூடாது. அதே மாதிரி அந்த வயதான கிழவியை போல தன்னலமற்று பிறருக்கு தன்னிடம் உள்ள கடைசி எல்லாவற்றையும் கொடுக்கும் எண்ணம் இருக்கு பாருங்க, அது உயர்ந்தது. கோடி கோடியா லட்ச லட்சமாக கொட்டி கொடுத்தாலும் அந்த கிழவியின் கொடை உயர்ந்தது என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. அருமையாக ஒரு கதையை படிச்சிருக்காங்க, அதை நமக்காக அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் செலவிடும் போதே பணத்திற்கு மதிப்பு ஏற்படுகிறது என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. அதோட அர்த்தம் பணத்தை செலவில் செய்யாமல் கருமையாக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பணம் நம்மக்கிட்ட சேராது. எதற்காக நம் செலவு செய்ய வேண்டுமோ அதற்காக செய்யும் செலவு, நம் பணத்தை செலவு செய்தால் நம்மிடம் அபரிமிதமான பணம் சேரும், கருமையாக இருக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி அனாவசியமான செலவும் கூடாது என்று ஶ்ரீஅன்னை சொல்கிறாங்க. அடுத்த நாளைய பதிவில் இந்த பதிவு தான் நம்ம பார்க்க போகின்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.